ஆலயம் வருகின்றோம் ஆண்டவரே, அருட்கொடைகள் பெறுகின்றோம் ஆண்டவரே. ஆலயம் வருகின்றோம் ஆண்டவரே, அருட்கொடைகள் பெறுகின்றோம் ஆண்டவரே. உம் வார்த்தையை பகிர்ந்திட, திரு உணவினில் கலந்திட புது உணர்வுடன் வருகின்றோம். ஆலயம் வருகின்றோம் ஆண்டவரே, அருட்கொடைகள் பெறுகின்றோம் ஆண்டவரே. அனுதினம் தொழவும் அருளினை பெறவும் உம்மை அழைத்தீர். அன்பனாய் நாமும் நண்பனாய் நீயும் பலியினில் இணைந்திட அனுதினம் தொழவும் அருளினை பெறவும் உம்மை அழைத்தீர். அன்பனாய் நாமும் நண்பனாய் நீயும் பலியினில் இணைந்திட வரும் காலம் எம் காலம் புது வாழ்வும் அமதாகும். மகிழ்வுடனும் பணி செய்வோம், மகிழ்வுடனும் பணி செய்வோம். ஆலயம் வருகின்றோம் ஆண்டவரே, அருட்கொடைகள் பெறுகின்றோம் ஆண்டவரே. ஆலயம் வருகின்றோம் ஆண்டவரே, அருட்கொடைகள் பெறுகின்றோம் ஆண்டவரே. வாழ்வும் வளமும் அன்பும் நீதியும் பகிர்ந்திட அழைத்தீர். நலிந்தோர் வாழ்வில் வலிமையாய் விளங்க உம்மை பணித்தீர். வாழ்வும் வளமும் அன்பும் நீதியும் பகிர்ந்திட அழைத்தீர். நலிந்தோர் வாழ்வில் வலிமையாய் விளங்க உம்மை பணித்தீர். விடை தேடும் வாழ்வில் உம் வார்த்தை வழியாகும்.
நிறைவாயும் வழி செல்வோம், நிறைவாயும் வழி செல்வோம். ஆலயம் வருகின்றோம் ஆண்டவரே, அருட்கொடைகள் பெறுகின்றோம் ஆண்டவரே.
கண்களை மூடி மனங்களை ஒரு நிலைப்படுத்தியவர்களாக நம் ஆண்டவர் இயேசுவினுடைய கல்வாரி பலியில் தூய உள்ளத்தோடு கலந்து கொள்வோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இனிமையான காலை பொழுதில் ஆண்டவருடைய வார்த்தைகள் எங்களுக்கு மீண்டும் ஒரு நம்பிக்கை தருகிறது. எங்கள் எல்லாருடைய துன்பங்களும் வேதனைகளும் ஒரு நாள் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மகிழ்ச்சியாக மாறும் என்பது. நாம் இந்த உலகத்தில் அனுபவிக்கும் ஒவ்வொரு துன்பங்களும் ஆண்டவரோடு சேர்ந்து பயணிக்க இருக்கும் மகிழ்ச்சிகரமான வாழ்வுக்கு அடித்தளமாய் இருக்கும் என்பதை நினைவூட்டுகிறது. எனவே நாளில் நாம் ஆண்டவரோடு சேர்ந்து பயணிக்க வரும் துன்பங்களை எதிர்கொண்டு அதில் வெற்றி கொள்ளும்படிக்காக திருப்பலியில் மன்றாடி செபிப்போம். ஆண்டவருக்கு எதிராய் நாம் செய்த பாவம், குற்றம், குறைகள், மனித பலவீனங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பை வேண்டி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதரர் சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகளில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதரர் சகோதரிகளை உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
சுபிப்போமாக.
ஆண்டவரையும் வார்த்தையான கிறிஸ்து வழியாக நீர் வாக்களித்த மீட்பு நற்செய்தி படிப்பினையால் எங்கும் நிறைவேறிட உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு அவர் உண்மைக்கு சான்று பகர்ந்து முன்னறிவித்த மீட்பை உரிமை பேருடைய மக்கள் அனைவரும் பெற்றுக் கொள்வார்களாக. மோடு தூயாவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றதே ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமேன்.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து. பவுல் கொரிந்து நகரில் இருந்தபோது இரவில் ஆண்டவர் பவுலுக்கு காட்சியில் தோன்றி, அஞ்சாதே, பேசிக்கொண்டே இரு, நிறுத்தாதே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கின்றேன், எவரும் உனக்கு தீங்கிழைக்கப் போவதில்லை, இந்நகரத்தில் எனக்குரிய மக்கள் பலர் இருக்கின்றனர் என்று சொன்னார். அவர் அவர்களுக்கு ஒரு ஆண்டு ஆறு மாதம் இறைவார்த்தையை கற்பித்து அங்கேயே தங்கியிருந்தார். கல்லியோ என்பவர் அகாயா நாட்டின் ஆட்சியாளராக இருந்தபோது யூதர்கள் ஒருமித்து பவுலை தாக்கி அவரை நடுவர் மன்றத்துக்கு கூட்டி வந்து, இவன் திருச்சட்டத்துக்கு எதிரான முறையில் கடவுளை வழிபடுமாறு மக்களை தூண்டிவிடுகிறான் என்றார்கள். பவுல் பே பேச வாயெடுத்த போது கல்லியோ அவர்களை நோக்கி, யூதர்களே, ஏதாவது குற்றமோ பழிபாவமோ இருக்குமாயின் நான் பொறுமையுடன் உங்கள் வழக்கை கேட்டிருப்பேன். ஆனால் இது சொற்களையும் பெயர்களையும் உங்கள் திருச்சட்டத்தையும் பற்றி சிக்கலாயிருப்பதால் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். இதில் நடுவராயிருக்க நான் விரும்பவில்லை என்று கூறி அவர்களை ஒரு நடுவர் மன்றத்திலிருந்து துரத்திவிட்டார். உடனே அவர்கள் அனைவரும் தொழுகை கூட தலைவரான சோஸ்தேனை பிடித்து நடுவர் மன்றத்துக்கு முன்பாக அடித்தனர். ஆனால் கல்லியோ எதையும் பொருட்படுத்தவில்லை. பவுல் பல நாட்கள் கொரிந்துவில் உள்ள சகோதரர் சகோதரிகளிடம் தங்கியிருந்தார். அவர்களிடமிருந்து விடை பெற்று கொண்டு தம் நேர்த்திக் கடனை நிறைவேற்ற கெங்கிரியா நாட்டின் முடிவெட்டி கொண்டு அக்கில்லா பிரிஸ்கில்லா ஆகியோருடன் சிரியாவுக்கு கப்பலேறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடலின் பல்லவியாக, கடவுளே அனைத்து அனைத்துலகின் வேந்தர் நீரே, கடவுளே அனைத்துலகின் வேந்தர் நீரே, மக்களினங்களிடையே களிப்புடன் கை கை கொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் உன்னதரான ஆண்டவர் அஞ்சுதற்குரியவர், உலகனைத்தையும் ஆளும் மாவேந்தர் அவரே. கடவுளே அனைத்து உலகின் வேந்தர் நீரே. வேற்று மக்கள் நமக்கு அடிபணிய செய்தவர், அந்நிய நாடுகளை தம் தாழ் பணிய வைத்தார். நம் உரிமை சொத்தை அவர் நமக்கு தேர்ந்து அளித்தார். அது அவர் அன்பு கூறும் யாக்கோப்பின் பெருமையாகும்.
கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே. ஆரவார ஒலியிடையே பவனி செல்கின்றார் கடவுள். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகிறார் ஆண்டவர். பாடுங்கள், கடவுளுக்கு புகழ் பாடுங்கள், பாடுங்கள் நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள். கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே. கடவுளே, அனைத்து உலகின் வேந்தர் நீரே. ஆலேலூயா, அல்லேலூயா, ஆலேலூயா. மெசியா பாடுபட்டு இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்து மாட்சிமை அடைய வேண்டும். ஆலேலூயா, அல்லேலூயா, ஆலேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பதினாறு, இறைவார்த்தைகள் இருபது முதல் இருபத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். பிள்ளையை பெற்றெடுக்கும் போது தாய் தனக்கு பேறு காலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தன் வேதனை அவர் மறந்து விடுகிறார். இப்போது நீங்களும் துயருறுகிறீர்கள், ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும் போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சற்றுட்காருவோம். இயேசுவுக்குள் பிரியமான சகோதரங்களே, உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது என்கின்றது ஆண்டவருடைய இறைவார்த்தை.
நாம் வாழும் இந்த சூழலை பார்க்கிற பொழுது ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு துன்பம், நினைத்து பார்க்க முடியாத கவலைகள், வேதனைகள் என்று வாழ்வில் அடுத்து அடுத்தாக நாங்கள் துன்பங்களை, சோதனைகளை, தோல்விகளை சந்திக்க வேண்டியதாய் இருக்கிறது.
வாழும் பார்க்கிற பொழுது ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு துன்பம், நினைத்து பார்க்க முடியாத கவலைகள், வேதனைகள் என்று வாழ்வில் அடுத்து அடுத்தாக நாங்கள் துன்பங்களை, சோதனைகள், தோல்விகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது.
இருப்பினும் எங்கள் துன்ப வேளைகளில் நாங்கள் நம்பியிருக்கிற ஒரே ஒரு காரியம், ஆண்டவர் என் கூட இருக்கிறார்.
இருப்பினும் துன்ப வேளைகளில் நாங்கள் ஒரு காரியம், ஆண்டவர் கூட இருக்கிறார்.
இறை வார்த்தையை நாங்கள் வாசித்து பார்க்கிற பொழுது தெரிகிறது, நீங்கள் இப்பொழுது அழுது புலம்புவீர்கள், ஆனால் உங்கள் துக்கம் மகிழ்ச்சியாக மாறும் என்று.
இறை வார்த்தையை நாங்கள் வாசித்து பார்க்கிற பொழுது தெரிகிறது, நீங்கள் இப்பொழுது அழுது புலம்புவீர்கள், ஆனால் உங்கள் துக்கம் மகிழ்ச்சியாக மாறும் என்று.
மிகச்சிறந்த உதாரணம், ஒரு தாய் எப்படி தன் குழந்தையை பெற்றெடுக்கின்ற நேரத்தில் அவள் அந்த பேறுகால வேதனை அடைகிறாள்.
மிகச்சிறந்த உதாரணம், ஒரு தாய் எப்படி தன் குழந்தையை பெற்றெடுக்கின்ற நேரத்தில் அவள் பேறுகால வேதனை அடைகிறாள்.
ஆனால் தன் குழந்தையை பெற்றெடுத்த பின்பு அந்த பிள்ளையின் முகத்தை பார்க்கிற பொழுது அவளுடைய வேதனை மறைந்து தன் உலகத்தில் இன்னும் ஒரு உயிரை தான் கொண்டு வந்துள்ளேன் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியால் அவள் அடைந்த வேதனைகளை மறந்து போகிறாள்.
ஆனால் தன் குழந்தையை பெற்றெடுத்த பின்பு அந்த பிள்ளையின் முகத்தை பார்க்கிற பொழுது அவளுடைய வேதனை மறைந்து தன் உலகத்தில் இன்னும் ஒரு உயிரை தான் கொண்டு வந்துள்ளேன் என்கின்ற மகிழ்ச்சியால் அவள் அடைந்த வேதனைகளை மறந்து போகிறாள்.
இங்கே துன்பங்களை கண்டு ஓடிவிடாது, துன்பங்கள் ஊடாக வாழ்வில் மகிழ்ச்சிகளை காண வேண்டும் என்றுதான் ஆண்டவர் நமக்கு சொல்வதுண்டு.
இங்கே துன்பங்களை கண்டு ஓடிவிடாது, துன்பங்கள் ஊடாக வாழ்வில் மகிழ்ச்சிகளை காண வேண்டும் என்றுதான் ஆண்டவர் நமக்கு சொல்வது.
ஆனால் நிறைய நாட்களில் நாங்கள் ஆலயத்திற்கு வந்து ஆண்டவருடைய பாதங்களை பற்றி பிடித்து ஜெபிப்பது என்ன?
ஆனால் நிறைய நாட்களில் நாங்கள் ஆலயத்திற்கு வந்து ஆண்டவருடைய பாதங்களை பற்றி பிடித்து ஜெபிப்பது என்ன?
இந்த துன்பம் என் வாழ்விலிருந்து போய்விட வேண்டும் என்று.
இந்த துன்பம் வாழ்வில் போய்விட வேண்டும் என்று துன்பங்களை கடந்து அல்லது துன்பங்கள் இல்லாது வாழும் ஒரு வாழ்க்கையை நாம் ஆண்டவரிடம் எதிர்பார்க்க முடியாது.
துன்பங்களை கடந்து அல்லது துன்பங்கள் இல்லாது வாழும் ஒரு வாழ்க்கையை நாம் ஆண்டவரிடமிருந்து எதிர்பார்க்க முடியாது. மாறாக துன்பங்கள் ஊடாக வாழ்வில் மகிழ்ச்சிகளை காணத்தான் ஆண்டவர் நம்மை அழைத்து நிற்கிறார்.
மாறாக துன்பங்கள் ஊடாக வாழ்வில் மகிழ்ச்சிகளை காணத்தான் ஆண்டவர் நம்மை இருக்கிறார்.
அப்படி இல்லாவிட்டால் சிலுவை வழி ஆண்டவர் இறந்திருக்க மாட்டார்.
இல்லாவிட்டால் சிலுவை வழி ஆண்டவர் இறந்திருக்க மாட்டார்.
வேதனை மிகுந்த ஒரு துன்பங்களை அனுபவித்து எங்களுக்கு அவர் மீட்பை பெற்று தந்திருக்க மாட்டார்.
வேதனை மிகுந்த ஒரு துன்பங்களை அனுபவித்து இருக்க மாட்டார்.
ஏனென்றால் துன்பங்கள் ஊடாகத்தான் வாழ்க்கையை நாங்கள் அனுபவிக்க முடியும் என்பதை இன்றைய இறை வார்த்தை அழகாக எங்களுக்கு கற்றுத்தருகிறது.
ஏனென்றால் துன்பங்கள் ஊடாகத்தான் வாழ்க்கையை நாங்கள் அனுபவிக்க முடியும் என்பதை இன்றைய இறை வார்த்தை அழகாக எங்களுக்கு தருகிறது.
சில வேளைகளில் நாங்கள் நினைப்பதுண்டு, நான் படும் வேதனைகள் இந்த துன்பங்களின் மூலமாக நான் ஆண்டவரை பார்ப்பேன் என்று.
வேளைகளில் நாங்கள் நினைப்பதுண்டு, நான் படும் வேதனைகள் மூலமாக நான் ஆண்டவரை பார்ப்பேன் என்று.
அது அப்படியல்ல, மாறாக இந்த துன்பங்கள் வேதனைகளை நான் அனுபவித்து அழுது புலம்புகிற நேரத்தில் கடவுள் என்னை பார்க்கிறார்.
அப்படியல்ல, மாறாக துன்பங்கள் வேதனைகளை நான் அனுபவித்து அழுது புலம்புகிற நேரத்தில் கடவுள் என்னை பார்க்கிறார்.
அவர் என்னை பார்ப்பது மாத்திரமல்ல, என் கண்ணீரை காண்கிற ஆண்டவர் என் கண்ணீரை துடைத்து அந்த கண்ணீருக்கான பதிலை ஒரு நாள் நிச்சயம் தருவார் என்கிற நம்பிக்கைதான் இன்று உங்களையும் என்னையும் வாழ வைக்கிறது.
அவர் என்னை பார்ப்பது மாத்திரமல்ல, கண்ணீரை காண்கிற ஆண்டவர் என் கண்ணீரை துடைத்து அந்த கண்ணீருக்கான பதிலை ஒரு நாள் தருவார் என்கிற நம்பிக்கைதான் இன்று உங்களையும் என்னையும் வாழ வைக்கிறது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரங்களே, துன்பங்களை கண்டு ஓடிவிடாது, துன்பங்களின் மூலமாக வேதனைகளின் மூலமாக மகிழ்ச்சியை காண அழைத்து நிற்கும் ஆண்டவருடைய வார்த்தைகளை செவிமடுத்து இந்த துன்பங்கள் ஊடாக மீண்டும் ஒரு புதிய வாழ்வு பெற இன்றைய திருப்பலியில் மன்றாடுவோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரங்களே, துன்பங்களை கண்டு ஓடிவிடாது. துன்பங்களின் மூலமாக, வேதனைகள் மூலமாக மகிழ்ச்சியை காண அழைத்து ஆண்டவருடைய வார்த்தைகளை செவிமடுத்து ஊடாக மீண்டும் ஒரு புதிய வாழ்வு பெற திருப்பலியில் கொண்டாடுவோம்.
ஆமேன்.
ஆமென்.
இறைவா, உம் இதயம் தருகின்றோம், காணிக்கையாய் உம்மை மாற்றுவாய். இறைவா, உம் இதயம் தருகின்றோம், காணிக்கையாய் உம்மை மாற்றுவாய். உடலுயிர் அனைத்தும் உமதாய் மாற எம்மையே நாம் அர்ப்பணிக்கின்றோம். படைப்பனைத்தும் எமக்கு தந்தாய், பாரினில் வாழ எமை அழைத்தாய், பணிவுடன் வாழ எமை அழைத்தாய், புவிதனில் பணி செய்ய எமை அழைத்தாய். வருகின்றோம் தருகின்றோம், காணிக்கையாய் எம்மை ஏற்பாய்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இத்திருப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாக்கும்படி சுபியுங்கள்.
ஆண்டவர் தமது பேரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரை உமது குடும்பத்தின் காணிக்கைகளை இரக்கத்தோடு ஏற்றுக்கொள்ள உம்மை வேண்டுகின்றோம். அதனால் உமது பாதுகாவலின் உதவியால் தான் பெற்றுக்கொண்டதை ஒருபோதும் இழந்து விடாது அது நிலையான பரிசை அடைவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கே நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானதே.
ஆண்டவரே, எக்காலத்தில் உம்மை புகழ்ந்துரைப்பதும் எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் பாஸ்காவாகிய கிறிஸ்து பலியான சிறப்பான காலத்தில் உம்மை இன்னும் மிகுதியாக வாழ்த்தி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்பிற்குரிய செயலுமாகும். கிறிஸ்து வழியாகவே ஒளியின் மக்கள் நிலை வாழ்வில் நுழைகின்றனர். விண்ணரசின் கதவுகள் நம்பிக்கையாளருக்கு திறந்துவிடப்படுகின்றன. ஏனெனில் சாவுக்குரிய எங்கள் வாழ்வும் அவரது சாவால் மீட்படைந்து அவரது உயிர்ப்பிலே அனைவரது வாழ்வும் உயிர்த்தெழலாயிற்றே. ஆகவே பாஸ்கா மகிழ்ச்சி பொங்க அனைத்துலகின் மாந்தர் அனைவரும் அக்களிக்கின்றனர். அவ்வாறு ஆற்றல் மிக்கோரும் அதிகாரம் கொண்ட தூதர்களும் உமது மாட்சியை புகழ்ந்து பாடி முடிவின்றி சொல்வதாவதே.
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்றே. ஆகுமுடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்தும்மை வேண்டுகின்றோம். வாருங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த பொழுதே அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பெற்று தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவதே, அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவதே, அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையில் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரை, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் திரு அவை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் ஜோசப் பொன்னையா, எல்லா திருநிலையினராகிய அனைவரோடும் திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும்.
உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உம் திருமுக ஒளியின் உள்ளே திருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியாம், அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் அக்குகந்தவராயிருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்றும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடிவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆண்டவர் எங்களை அன்பு செய்கிறார், வழி நடத்துகிறார். எங்கள் துன்பங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாய் மாறும் என்ற நம்பிக்கையோடு அவரை பார்த்து ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கும் எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை
நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரை, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும்மை மன்றாடுகின்றோம். உமதிரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்புமாக்க. நாங்கள் இது நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் என் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை, அமைதி உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதி உங்களுக்கு அளிக்கின்றேன் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உம் திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் நம் ஆண்டவர் இயேசு கொண்டு வந்த அமைதியை மகிழ்வோடு பகிர்ந்து கொள்வோம். அமைதி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, உங்கள் துக்கமெல்லாம் மகிழ்ச்சியாய் மாறும் என்று நம் ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளை தரும் ஆண்டவர் இவர். இந்த ஆண்டவரின் திருவிருந்து கழைக்க பெற்று நாங்கள் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும். எழுந்து வா எந்த நிறையுணவே, எந்த ஆன்மா பசியால் தினமும் தவிக்கிறதே. இறையவனே என் இனியவனே, ஜீவரசத்தை பருகிட நாவிங்கு துடிக்கிறதே. எழுந்து வா எந்த நிறையுணவே, எந்த ஆன்மா பசியால் தினமும் தவிக்கிறதே. இறையவனே என் இனியவனே, ஜீவரசத்தை பருகிட நாவிங்கு துடிக்கிறதே. எழுந்து வா என்னுள் விரைந்து வா, பாவங்கள் போக்கி பசியை அகற்றிடவா. எழுந்து வா என்னுள் விரைந்து வா, தாகத்தை தணித்து தனிமையை நீக்கிடவா. எழுந்து வா இந்த நுரையுணவே.
அவர் இயேசு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக கையளிக்கப்பட்டார். நாம் ஏற்புடையவராகும்படி உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. சுபிப்போமாக. ஆண்டவரே, உமது பரிவிரக்கத்தால் நீர் மீட்டுக் கொண்டவர்களை தொடர்ந்து பாதுகாத்தருள உம்மை வேண்டுகின்றோம். அதனாலும் திருமகனுடைய பாடுகளால் மீட்கப்பட்டவர்கள் அவரது உயிர்ப்பில் மகிழ்வார்களாக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல ஜீவிக்கின்ற இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து என்றும் பாதுகாத்து வழி நடத்துவாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
சர்வேஸ்வரனுக்கு நன்றி. அன்னை மரியே அமலோற்பவமே, உன்னை போற்றி பாட வந்தோம். அன்னை மரியே அமலோற்பவமே, உன்னை போற்றி பாட வந்தோம். ஆண்டவன் தூதரன்று வாழ்த்திய வார்த்தைகளால் அம்மா நாமும் உன்னை வாழ்த்த வந்தோம். அம்மா நாமும் உன்னை வாழ்த்த வந்தோம். அருளிறை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. அருளிறை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. அன்னை மரியே அமலோற்பவமே, உன்னை போற்றி பாட வந்தோம். அன்னை மரியே அமலோற்பவமே, உம்மை போற்றி பாட வந்தோம்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.